ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிட்டு வாங்க. நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம். வாங்கின கடனை திருப்பி அடைப்பது ஒரு கஷ்டம் அப்படின்னா, மீண்டும் மீண்டும் கடன் வாங்காமல் வாழ்க்கையை நடத்தி போவது அதை விட மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குது. இந்த காலத்தில் தங்கம், பணம், வீடு, வாசல், சொத்து, சுகம் இதெல்லாம் இல்லாமல் கூட வாழலாம். ஆனால் இந்த கடன் இல்லாமல் ஒரு மனுஷனால் வாழவே முடியறதில்ல. கடன் போராட்டத்தில் சிக்கி தவிக்கிறவங்களுக்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக இந்த பரிகாரம் உங்களை ஏழு வாரத்திலிருந்து ஏழு மாதத்திற்குள் கடன் பிரச்சனையிலிருந்து மீட்டு வெளியே கொண்டு வரும். சொல்ல முடியாது, ஏழே நாளில் உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் ஒட்டுமொத்த கடனையும் தீர்க்கறதுக்கு உண்டான வழியை இது காட்டி கொடுக்கும். நம்பிக்கையோட இதை நீங்கள் செய்து பாருங்க. கண் செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய யமகண்ட நேரத்தில் விநாயகரை வழிபாடு செய்யணும். விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். அந்த நல்லெண்ணெயில் ஏழு கொள்ளு பருப்பு போட்டு தீபம் ஏற்றுங்க. விநாயகர் கோவிலில் தான் இந்த தீபம் ஏற்றுவது சிறப்பு. ஒரே ஒரு நல்லெண்ணெய் தீபம், அந்த நல்லெண்ணெய்க்குள்ள ஒரு ஏழு கொள்ளு பருப்பு போட்டு தீபம் ஏற்றி வைங்க. விநாயகருக்கு பன்னீர் ரோஜாக்களை வாங்கி கொடுத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. அந்த நல்லெண்ணெயில் ஏழு கொள்ளு பருப்பை போட மறக்காதீங்க. போட்டு தீபம் ஏற்றுங்க. விநாயகருக்கு கண்டிப்பாக பன்னீர் ரோஜாக்கள் வாங்கி கொடுத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. இதோட கட்டாயமாக அருகம்புலும் இருக்கணும். கடனை அடைக்கிறதுக்கு ஏதாவது தடை வரக்கூடிய சூழ்நிலை இருந்தால் கூட அந்த தடையை நகர்த்தக்கூடிய வேலையை அந்த சின்ன அருகம்புல் கூட பார்த்துக்கும். செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பதுக்குள்ள இந்த செவ்வாய்க்கிழமையில யமகண்ட நேரம் வரும். இந்த நேரத்தில் தான் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபடணும். தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டுட்டு வீட்டிற்கு வந்து ஒரு டப்பாவில் ஏழு கொள்ளு பருப்பு போடுங்க. கடனை அடைப்பதற்கு ஒரு சின்ன தொகையை அந்த டப்பாவில் போட்டு சொ துவங்க ஆரம்பிங்க. இவ்வளோதான் பரிகாரம். உங்களுக்கு ஒரு லட்சம் கடன் இருக்கலாம், இல்லை ரெண்டு லட்சம் கடன் இருக்கலாம். அது அவங்கவுங்க வசதியை பொறுத்தது. வீட்டிற்குள்ளே இருக்கும் டப்பாவில் ஏழு கொள்ளு பருப்பு போட்டு அதில் வெறும் பத்து ரூபாயை மட்டும் போட்டு சேமிக்க துவங்குங்க. நீங்கள் கடனை அடைக்க தேவையான பணம் சீக்கிரமாக சேரும். இதுதான் நம்பிக்கை. இந்த எளிமையான பரிகாரத்தை ஏழு வாரம் செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து செய்து வாருங்க. நம்முடைய நம்பிக்கையை பொறுத்து தான் இது இருக்குது. ஒரு சிலருக்கு ஏழு நாளில் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும்.
இல்லைன்னா ஏழு வாரத்திற்குள்ள நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் இதை நம்பிக்கையோட ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யமகண்ட நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு வாங்க. ஒருவேளை உங்களால் வந்து வீட்டிலிருந்து தீபம் ஏற்ற முடியல அப்படின்னாலும் நீங்கள் விநாயகரை மனதார அந்த நேரத்தில் வணங்கிக்கோங்க. சின்னதாக மூடி போட்ட டப்பா, அதில் ஒரு ஏழே ஏழு கொள்ளு பருப்பும் பத்து ரூபா காசையும் போட்டு துவங்குங்க. இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் நாட்கள்னா இடையில ஒரு சில வாரம் தவிர்க்கணும். இருந்தாலும் அந்த வாரத்தை தவிர்த்துட்டு கணக்கு வச்சுக்கிட்டு விநாயகரை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில யமகண்ட நேரத்தில் வழிபாடு செய்து வாங்க. உங்களுடைய கடன் சுமையானது படிப்படியாக குறையும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்தை இது ஏற்படுத்தும். நம் கடின உழைப்போட நம்ம முயற்சியோட இந்த வழிபாடை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது நிச்சயமாக கடன் பிரச்சனை தீரும். கடன் பிரச்சனைக்கு காரணமானவர் கேது பகவான். கேது பகவானை நம்ம சரி செய்யணும்னா விநாயகரை நம்ம தொடர்ந்து வணங்கிட்டு வரணும். விநாயகரை நம்ம தொடர்ந்து வணங்கிட்டு வரும் பொழுது கேது பகவானால் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நம்ம விடுபடலாம். கேதுவுக்குரிய தானியம் கொள்ளு. அதனால தான் நம்ம கொள்ளை வச்சு நம்ம பயன்படுத்துகிறோம். உங்களால் முடிந்தால் கூட நீங்கள் கொள்ளை வந்து நீங்கள் தானம் கொடுக்கலாம். உங்களை பக்கத்தில் எங்காவது குதிரைகள் இருந்தால் நீங்கள் குதிரைகளுக்கு கொள்ளை கொண்டு போயிட்டு கொஞ்சமாக உங்களால் முடிந்த அளவு வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா பறவைகளுக்கு அந்த நேரத்தில் ஒரு ஸ்பூன் அளவாவது கொள்ளை வந்து தூவி விடலாம். அந்த பறவைகள் சாப்பிட்டாலே போதுமானது. அதுவும் ஒரு மாதிரியான தானம் தான். அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இதை செய்துக்கிட்டு வாங்க. அதே போல் செவ்வாய் ஓரையில் நீங்கள் காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஓரையில் நீங்கள் முருகப்பெருமானையும் வணங்கிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கடனை நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் கொடுத்துட்டு வரும் பொழுது படிப்படியாக உங்களுடைய கடன் சுமை வந்து குறைய தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் சேமிப்பை நீங்கள் தொடங்கணும் அப்படின்னாலும் இந்த செவ்வாய்க்கிழமை குளிகை நேரமும் செவ்வாய் ஓரையும் சேர்ந்து வரும் இல்லையா, மதியம் ஒன்றிலிருந்து ஒன்று முப்பது அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் கடன் கடனை வந்து கொடுத்துட்டு வந்தாலும் கடன் தீரும். அதே போல் சேமிப்பை நீங்கள் தொடங்கினாலும் சேமிப்பு உயர ஆரம்பிக்கும். அதனால் செவ்வாய்க்கிழமைங்கிறது ஒரு அற்புதமான ஒரு நாள். அந்த நாளில் முருகப்பெருமானையும் விநாயகரையும் ஒரு சேர வணங்கி இதில் ஏதாவது ஒரு வழிபாட்டை ஒரு பரிகாரத்தை தொடர்ந்து நீங்கள் செய்துக்கிட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக படிப்படியாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வம் சேர ஆரம்பிப்பதை கண்கூடாக உணரலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. எது செய்தாலும் நம்பிக்கை முக்கியம். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நாளைய தினம் மாதத்தின் கடைசி நாள், செப்டம்பர் மாதத்தின் கடைசி நாள் நாளைய தினம்.
அதனால் கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமையோடு வருகிறதுனால மாலை நேரத்தில் வீட்டிற்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் சுற்றி போட மறக்காதீங்க. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கண் திருஷ்டி ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு வியாதி. அது அது வந்து ரொம்ப மோசமானது. அந்த திருஷ்டி மட்டும் நம்ம மேலே பட்டுடுச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கை சின்ன பின்னமாகும். செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை நாள்லாம் சுற்றி போட மறக்காதீங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.